இருக்கு. இப்போ மூணாவது சுற்று முடிஞ்சு அஃபீஷியலாக மூணு சுற்று முடிஞ்சிருக்கு. அதில் வந்து ராபர்ட் புருஷ் முன்னிலையில் இருக்கிறார். எல்லா செய்தியும் உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் தான் எங்களுக்கு செய்தி எப்படிங்க?
முடிவுகள் மாறும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அடுத்த முடிவுகள் மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல. இப்போ திருநெல்வேலியெலாம் முதல்ல வந்து எங்களுக்கு லேக்கிங் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கூடிட்டு வருது. அதே மாதிரி இப்போ நாங்குநேரி கொஞ்சம் கூடிட்டு வருது. அதனால் வாய்ப்பு அப்படிங்கிறத பொதுமக்கள் போட்ட ஓட்டு, அது எதுவாக இருந்தாலும் வர வரவேற்கிறது.
பாளையங்கோட்டையில் வீக்காக இருக்குன்னு சொன்னாங்கன்னா பாளையங்கோட்டையில் நல்லா கணிசமான ஓட்டு வாங்கியிருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஆ, பாளையங்கோட்டையில் நல்ல ஓட்டு கிடைக்கும்.
சிறுபான்மை சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறதுனால திமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லி சொன்னாங்க, ஒரு கருத்து இருக்குது.
இல்லை, அப்படி இல்லை. பொதுவாக எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க. பாளையங்கோட்டை தொகுதியை பொறுத்த மட்டும் நிறைய நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பாளையங்கோட்டை தொகுதியில் கிட்டத்தட்ட ஈக்குவலாக கொஞ்சம் முன்னே முன்னே வந்துட்டு இருக்கு.
முடிவு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்குவீங்களா சார்?
இரண்டாவது
எப்படிங்க?
முடிவு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிடுவீங்களா சார்? முடிவு
ஆமாம், ஏற்று ஆகணும். மக்கள் தீர்ப்பை நம்ம ஏற்று தானே ஆகணும்.
சரி.
இந்த இடத்த இந்த ரெண்டாவது இடங்கிறத இப்போதைக்கு இது வரைக்கும் வந்திருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதை ரெண்டாவது இடம்?
ரெண்டாவது இது வரைக்கும் உள்ள வாக்கு எண்ணிக்கையில இரண்டாவது இடத்துல இருக்கிறீங்களா? அது எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை
இல்லை, அதெல்லாம் மக்களுடைய தீர்ப்பு தானே.
நாலு இங்கே இருக்கு புரியுது.
மக்களுடைய தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை ஏற்றுக்கணும் இல்லை.
இந்தியா.
ஆ ஆ ரைட், ஓகே.
நன்றி நன்றி மேடம்.